வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு பன்னீரை வச்சு ஒரு அருமையான சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் கடையில் கிடைக்கிற பன்னீர் வாங்கியிருக்கேங்க. பன்னீர் வந்து உங்களுக்கு எப்படி துண்டுகள் வேணுமோ அந்தளவுக்கு துண்டுகள் போட்டுக்குங்க. நான் இந்த மாதிரி போட்டிருக்கேங்க. முடிந்தளவு இந்த துண்டுகள் வந்து மீடியம் சைஸில் இருந்தால் நல்லதுங்க. இப்போது மசால் பார்க்கலாம். குழம்பு மிளகாத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி, மஞ்சத்தூள், கரம் மசாலா இதுக்கு தேவைங்க. மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் சில்லி வந்து ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூனுங்க. இது தவிர வந்து கரம் மசாலா வந்து அரை ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. நாம் ரெடி பண்ணுற இந்த பன்னீர் வந்து நல்லா காரசாரமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது இதுக்கு தேவையான உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வீட்டில் ரெடி பண்ணியிருக்கீங்க, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. பச்சரிசி மாவு வீட்டில் ரெடி பண்ணதுங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ போட்டுக்கிறேங்க, மீதி வச்சுருக்கிறேங்க. இது தவிர வந்து கார்ன் மாவு நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இன்னும் கொஞ்சம் பச்சரிசி மாவு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பன்னீருக்குரிய மசாலா பொருட்களை சேர்த்துட்டாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலைங்க. இப்படியே மாவை நல்லா கலந்து கொடுங்க. கலந்துட்டேங்க. இப்போ இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து ஒரே தான் ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்குங்க. மாவில் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஓரளவு கெட்டியாக இருக்கணுங்க. இப்போ அரை மூடி எலுமிச்சை அரை வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே புழிஞ்சு விடுங்க. அரை மூடி போதுங்க. ரொம்ப விட்டிங்கன்னா பன்னீர் ரொம்ப புளிப்பாயிருங்க. போதுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். மாவு ரெடிங்க. இப்போ பன்னீரை வந்து மசாலாவில் நல்லா பரட்டலாம். நல்லா பரட்டுங்க. மசாலாவில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா பன்னீரையும் அதில் சேர்த்துடலாம். பன்னீரில் மசாலா நல்லா கோட்டார மாதிரி நல்லா பிசைஞ்சு வைங்க. பன்னீரில் மசாலா ஊறணுங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படி இருக்கட்டுங்க. அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டீங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பன்னீரை சேர்க்கலாம். ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. எப்போவுமே ஃப்ரை பண்ணுறதுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்குங்க, நல்லா இருக்குங்க. காஞ்ச எண்ணெயை பன்னீர் மேலே அப்படியே லேசாக மோந்து மோந்து விடலாம். பரட்டி விடுங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும்.
பொறுமையாக வேகட்டுங்க. அடுப்பை ஃபுல்லாக வச்சிட்டிங்கன்னா பன்னீர் வெந்துருங்க, ஆனால் மசாலா தீஞ்சு போயிருங்க. அதனால் அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொன்றா எடுத்துடலாம். பன்னீர் நல்லா வெந்துருச்சுங்க. மசாலா நல்லா வெந்து வந்திருக்குங்க. எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்படி பன்னீர் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வச்சு கொடுக்கலாங்க. அதேமாதிரி சப்பாத்திக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. பன்னீரோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா spicy யாக அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வாசனையும் தூக்குதுங்க. பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஒன்று விடாமல் சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி மீதி இருக்க பன்னீரையும் போட்டு எடுத்துடலாம். இது வந்து சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், இல்லை சப்பாத்திக்குவே வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த பன்னீர் வெளியே நல்லா இருக்குங்க. உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்பவே சூடாக இருக்குங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க. உள்ள மசாலா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பன்னீரில் வந்து மசாலா நல்லா கோட்டாக இருக்குங்க. பன்னீர் நல்லா வெந்து வந்திருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. மசாலா நல்லா இருக்குங்க. நாம் இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவை செஞ்சு பார்த்துருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.